இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எங்களோடையே பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா வகையிலும் இந்த ஹதீஸ் கிரந்தை பார்வையிட்டு ஒவ்வொரு பாகத்துக்கும் அனுசரணை தந்து இந்த பாகங்கள் ஒன்றும் சிறப்பாக வெளிவருவதற்கு பல வகையில் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். எல்லோருக்கும் மேலாக உங்கள் அனைவரையும் இந்த ஆலிம் பப்ளிகேஷன் ஃபவுண்டேஷனின் எல்லா நிர்வாகிகளையும் வருக வருக என்று வரவேற்க அமைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆலிம் பப்ளிகேஷன் ஃபவுண்டேஷனின் இயக்குனர் அல்ஹாஜ் எஸ் இப்னு சவுத் காக்கா அவர்கள் இந்த நிகழ்ச்சியின் அறிமுக உரையை நிகழ்த்துமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். புகழ் அனைத்தும் இறைவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் குடும்பத்தார் மீதும், தோழர்கள் மீதும், நல்ல அடியார்கள் மீதும், நம் யாவர் மீதும் உண்டாவதாக. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு முஸ்னத் அஹ்மதுடைய 6-வது பாகம் வெளியீட்டு விழா புதுக்கல்லூரி ஆனைக்கார் அப்துல் ஷுக்கூர் ஆடிட்டோரியத்தில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இது எனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. ஒன்று, முஸ்னத் அஹ்மதுடைய 6-வது பாகம் வெளியீட்டு விழா. அதே நேரத்தில் அது நான் படித்த இந்த கல்லூரியில் நான் ஹாஸ்டலில் தங்கி படித்தேன். அதுதான் நம்மளுடைய ஃபார்மேஷனுக்கு ரொம்ப துணையாக இருந்துச்சு. இது 5 வருஷம். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் அந்த டைமில் ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் ஏ ரஷீத் சாப் அவர்கள் செக்ரட்டரியாக இருந்தாங்க. நாங்கள் மாணவர்களுக்கெல்லாம் குரான் வகுப்பு, ஹதீஸ் வகுப்பு நடத்துவோம். அவங்களுக்கு ரூமில் போய் புக்கெல்லாம் கொடுப்போம். அவங்கள கூட்டிகிட்டு போய் ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டல் விசிட் என்ன அவங்களுக்கு சோஷியல் ஒர்க் அந்த ஹுக்கூக்குல் இபாதை பற்றி தெரிஞ்சிருக்கணுங்கிறதுக்காக வேண்டி அவங்கள கூட்டிகிட்டு போய் பேஷண்ட்ஸை பார்த்து, இந்த நோயாளிகளை பார்த்து அவங்களுக்கு லெட்டர் எழுதி கொடுக்குறது, சாப்பிட்டு வாங்கி கொடுப்போம். இந்த மாதிரி நிறைய வேலை செஞ்சிருக்கோம். மகாபலிபுரத்தில் நாங்கள் ட்ரைனிங் கேம்ப் நடத்துவோம். ஞாயிற்றுக்கிழமை உள்ள பிரியாணி அங்கே வந்துடும். ஏனென்றால் இன்றைக்கு நேக் அக்ரிடிடேஷனில் தமிழ் இந்தியா, அதாவது சென்னையிலேயே முதன்மையான கல்லூரியாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. லயோலா காலேஜை விட பெரிய ஃபர்ஸ்ட் ரேங்க். எல்லாரும் கை தட்டுங்க. It's very great achievement.
ஏன்னா சென்னையில் உள்ள எல்லா கல்லூரியை விட முதல் கல்லூரியாக நியூ காலேஜ் தேர்ந்தெடுக்கப்பட்டது. தமிழ்நாட்டிலேயே ரெண்டாவது கல்லூரியாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. நீங்க எல்லாரும் பார்க்கலாம், நான் படிச்சிருந்த காலத்தில் உள்ள காலேஜுக்கு இன்னைக்கு உள்ள காலேஜுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. மாஷா அல்லாஹ், அவருடைய அந்த செக்ரட்டரி சிஸ்டம், இதனுடைய மேனேஜ்மெண்ட், அவங்க ஒரு ட்ரெஷரர் கீழே உட்கார்ந்து வரமாட்டேங்கிறார். சரி, மொழிபெயர்க்கப்பட்டு அது பின்னாடி இன்றைக்குள்ள மாடர்ன் சயின்ஸுக்கு அதுதான் பேசிஸாக இருக்கு. இப்போ அந்த அளவுக்கு அறிவு கல்லூரிகள் அரபு நாட்டில் இருந்துச்சு, அரபு மொழியில இருந்துச்சு. அதே அடிப்படையில் தான் இஸ்லாத்தினுடைய மூல கிரந்தங்களான குரானும் ஹதீஸும் அரபியில தான் இருக்கு. அப்போ இதை வந்து தமிழ் உலகுக்கு கொண்டு வரணும். ஏன்னு சொன்னால் குரானை ஓதுனா நன்மை, ஆனால் அதை அர்த்தம் புரியாமல் ஓதுனா எந்த பிரயோஜனம் இல்லை. அல்லாஹ் குரான் சொல்றா, ஹுதன் லின்னாஸ், இது மனிதர்களுக்கு வழிகாட்டும். எப்போ வழிகாட்டும்? நம்ம அதை அர்த்தம் புரிஞ்சு ஓதுனா தான் வழிகாட்டும். அந்த அடிப்படையில் அதில் ஒரு சில ஹதீஸ்களை மட்டும் எடுத்து என்ன செய்வாங்க, ஒரு ஸ்பீச் ஒரு ஆப்பாளனா கொடுப்பாங்க. ஆனால் அவங்க யாருக்குமே இது தமிழில் கொண்டு வரணுங்கிற எண்ணம் வரல. ஆனால் அல்லாஹ் தாலா என்ன பண்ணா, சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய தமிழ் முஸ்தபா சகோதரர், முஸ்தபா தமிழ் சகோதரனுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்தாங்க. அவர்கள் தங்களுடைய தாயார் பேர்ல ரஹமத் அறக்கட்டளை என்ற ஒரு அறக்கட்டளையை உருவாக்கி முதல் முதலாக புகாரி ஷரீஃபை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ண முயற்சி எடுத்து இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் அவங்க வந்து சியாசத்தை முடிச்சு விட்டாங்க. அதாவது புகாரி, முஸ்லீம், திருமதி. அதற்கு பிறகு இப்னு கதீர் என்ற பெரிய ஒரு தப்சீர், சிறந்த தப்சீர், மக்களால் போற்றப்படக்கூடிய தப்சீரையும் முடிச்சுட்டாங்க. இப்போ அதுக்கு பிறகு அவங்களுடைய லிஸ்ட்ல இருந்தது வந்து முஸ்னத் அகமது. முஸ்னத் அகமது வந்து டிரான்ஸ்லேட் பண்ணணுங்கக்கூடிய ஒரு திட்டம் இருந்துச்சு. அதற்காக ஒரு
இருக்காரு அப்படி நவல மாட்டேங்கிறாரு.
ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியதுதானே?
முஸ்னத் அஹமது நூல் வெளியீட்டு விழா.
ஸ்கூல் மீட் பண்ணிட்டாங்க. எந்த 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 பையன் பார்க்கணும் சொல்லுங்கள்.
அதெல்லாம் பார்த்துடலாம். ஷரீஃப் இப்போ வந்துடுவான்.
சரி சரிப்பா,
ஷரீஃப் வந்து வந்துடுவான்.
வந்துடுவானா?
ஆமாம், அவன் தான் வந்து இது பண்ணுவான். அவன் அமீது எல்லாம் வந்துடுவான், வருவான்.
ஆ, எங்கே போயிருக்கான்?
எங்கேயா போயிருப்பான்.
இந்த இரண்டு அடிப்படைகள் நமக்கு தரப்பட்டிருக்கின்றன. இவற்றை மொழிபெயர்ப்பதில், தமிழ்நாட்டிலே மொழிபெயர்ப்பதில் மிகச்சிறந்த அறிஞர்கள் வழிகாட்டி சென்றிருக்கிறார். அல்லாமா அப்துல் ஹமீது பாக்கவி, முகமது அப்துல் காதர் மௌலானா போன்ற பெரியவர்கள் குரானுக்கு மொழிபெயர்ப்பு செய்து மக்களிடத்திலே பரப்பினார். ஹதீஸ் தொகுப்புகளை அந்த காலத்தில் முஸ்லிம் புலவர்கள் தங்களுடைய கவிதைகளின் மூலமாக மக்களுக்கு தெரிவித்து வந்த காலம். பிறகு ஹதீஸ் குரானின் அடிப்படையை அரபு தமிழ் என்று ஆக்கி மக்களுக்கு சொன்ன ஒரு காலம். பிறகு குரானை போலவே ஹதீஸ்களையும் மொழிபெயர்க்கக்கூடிய ஒரு கலையை தமிழகத்தில் மிக சிறப்பாக ஆலிம் பெருமக்கள் தொடங்கி தொடர்ந்து நடத்தி கொண்டு இந்த விழாவான ஏற்பாடு இங்கு செய்திருக்கிறார். இந்த நூல் 6வது பகுதி முஸ்னத் அகமது. இந்த நூலை படிக்கிறவர்கள் தனிப்பட்ட முறையிலே தமது குடும்பத்திலும் படித்துக் கொள்ளலாம். பள்ளிவாசல்களுக்கு வாங்கி கொடுத்து அங்கேயும் படிக்க செய்யலாம். நூலகங்களிலே வைத்து, பள்ளி கல்லூரி நூலகங்களிலே வைத்து படிக்குமாறு செய்யலாம். அப்படி படிக்க செய்வதுடைய நோக்கம் என்ன என்றால், இஸ்லாத்தை பற்றியும் குர்ஆன் ஹதீஸில் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்பதை பற்றியும் நாமும் தெரிந்து கொண்டு மற்றவர்களும் அறியக்கூடிய வகையில் ஒரு ஏற்பாடாக அது அமையும். அந்த அடிப்படையில் இந்த நூலை எல்லாம் பரப்ப வேண்டிய பொறுப்பு நம் அனைவரும் இருக்கிறது.